அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விரும்பிய நபர் திடீரென்று காணவில்லை, அவர் எங்கே போனார்னே தெரியல, ஃபோன்லாம் பிளாக் பண்ணிட்டாரு, நம்பர்லாம் பிளாக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாரு அப்படிங்கிறவங்க கவலையில் இருப்பாங்க. இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் எங்கே இருந்தாலும் பிளாக்கெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவார் அல்லது ஃபோன் கால் பண்ணுவார். நிச்சயமாக இது நடக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில் பிளாக் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான பதிவை போடுங்கன்னு. நிச்சயமாக அவங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுங்கள், ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோவை பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வரைமுறைகளை கரெக்டாக நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். தனிமையில் உக்காந்து பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் சொல்வேன். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பேனா எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும். யூஸ் பண்ண பேப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க. என்ன நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். 4 8 12 16 கட்டங்கள் வரும். இங்கே வந்து முதல்ல அரபி எழுத்து ஒன்று எழுதுங்க. எழுதி முடிச்சப்புறம் கீழே வந்து 126ன்னு போடுங்க. எல்லாத்துக்கும் மேலே 786 முதல்ல போட்டுருங்க நீங்கள். இங்கே வந்து 996 போடுங்க. இங்கே வந்து 57 போடுங்க. இங்கே வந்து 998 போடுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், நான் முதல்ல சொல்லிட்டேன். காலை நேரத்தில் பண்ணி முடிச்சப்புறம் இந்த நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து காலையில் பண்ணக்கூடியது. 10 மணிக்கு மேலே பண்ணலாமா 12 மணிக்கு பண்ணலாமான்னு கமெண்ட்ஸில் கேட்காதீங்க. 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. இங்கே 998 போட்டப்பறம் இங்கே 127 போடுங்க. இங்கே வந்து 125 போடுங்க. இங்கே வந்து 55 போடுங்க.
இங்கே வந்து ஒரு அரபி எழுத்து போடுங்க, டபிள்யூ மாதிரி வரும். போட்டு மேலே ஒரு புள்ளி போட்டு இங்கே 19 போடுங்க. 19. இங்கே வந்து 23 போடுங்க. இங்கே வந்து 997 போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த கட்டத்துக்காங்க இங்கே வந்து பா மாதிரி போட்டு நடுவில் 2 புள்ளி போட்டுருங்க. போட்டு இங்கே வந்து 80 போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இங்கே 22, இங்கே 81, இங்கே வந்து எஸ் மாதிரி அப்படி போடுங்க. போட்டு கொஞ்சம் இழுங்க. இழுத்துட்டு 995 போட்டு முடிச்சப்பறம் இங்கே 18 போடுங்க. இங்கே வந்து 82 போடுங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. இங்கே உங்கள் பெயர் போடுங்க. இங்கே ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் இதை நல்லா மடிச்சுக்கோங்க. எழுதும்போது எழுத்து பிழைகள்லாம் இருக்கக்கூடாது, கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா நூலால் சுற்றிடுங்க. நல்லா நூலால் சுற்றிட்டு டேப் போட்டு சுற்றினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா நூலால், எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா நாலா பக்கமும் சுற்றிட்டு ஒன்று பாரமான பொருளை கீழே வைக்கணும். வெயிட்டான பொருள் எதுனா இருந்ததுனாக்கா அது கீழே வச்சுருங்க. ஒரு 2 கிலோவுக்கு வெயிட்டு குறையாமல் இருக்கும் வச்சிடணும். அப்படி இல்லாதவங்க, முடியாதவங்க, பயப்படுறவங்க புதைச்சிடலாம். சுத்தமான இடமா பார்த்து ஒரு 2 இன்ச்சுக்கு பள்ளம் தோண்டி நல்லா மூடிடுங்க. இல்லைனாக்கா ஒரு 3 இன்ச்சு பள்ளம் தோண்டி அதுக்குள்ளார வச்சு நல்லா மூடிடுங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் இதற்குண்டான ரிசல்ட் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றியை உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான அவசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.